நாம் கொஞ்சம் யோசிச்சு நிதானமா முடிவெடுக்கணும். எப்போதும் ஓட்டு போடுற மாதிரி யாரோ ஒருத்தருக்கு ஓட்டு போட்டு நம்ம ஓட்டை வீணடிச்சிடக்கூடாது. காரணம், குறிப்பா இந்த சேந்தமங்கலம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கின்ற மக்கள் விவசாயம் செய்யற இடத்துக்கு வீட்டுக்கு இன்னும் பட்டா கொடுக்கல. பட்டா கொடுத்துருக்காங்க, கணினியில் ஏற்றல. இப்படிப்பட்ட நிலைமையில என்னிடத்துல சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் உயர் அதிகாரிகளிடத்துல பேசியிருக்கேன். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் இதற்கான கணினி பதிவேற்றம் செய்து உங்களிடத்தில் இந்த ஊருக்கே வந்து அதற்கான பணிகளை ஒப்படைப்பேன் என்ற உறுதியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது தேர்தலுக்காக நான் சொல்றதில்லை, உங்களுடைய உரிமை இதுதான். இந்த கடந்த 10 வருஷமா இந்த தொகுதியில ஒருத்தர் வாய்ஜாலமா பேசி பேசி உங்களை எல்லாம் ஏமாத்திருக்கார். பேசுறதுல ஒன்றும் நடக்காது, செயல்படுத்தணும். அப்படி திட்டங்களை செயல்படுத்துகின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு நாம நன்றியோடு இந்த தேர்தலில் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் வெயில் நிற்காதுங்க, வயசானவங்க இன்னும் முன்னாடி வாங்க, தயவு செய்து வாங்க. ஏன்னு கேட்டா நம்ம இன்னும் முன்னாடி வாங்க. 10 வருஷம் கடந்த அதிமுக ஆட்சி, ஒன்றிய அரசு 10 வருஷமா இருந்தாங்க. காலை உணவு திட்டம் 17 லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு வழங்கிய இரண்டாம் காமராஜர் தான் tamilnadu முதலமைச்சர் தலைவர் தளபதி என்பதை நாம மறந்துடக்கூடாது. சுட சுட ஒரு நல்ல உணவை சாப்பிட்றாங்கன்னா அது நமது மனிதநேயமிக்க tamilnadu முதலமைச்சர் செயல்படுத்திய மகத்தான திட்டம். அதே மாதிரி பெண்கள் கட்டணமில்லா பேருந்து பயணம் எல்லா இடத்திற்கும், தமிழ்நாட்டு பெண்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கின்ற இங்கே இருக்கிறவங்களும் தமிழ்நாட்டில் வந்து பயணிச்சா
கை சின்னத்தில் வாக்களி. பாதி பேர் சொல்லலையே, என்ன சின்ன? கை சின்னம் சொல்லிட்டாங்க. அத மாதிரி நாம இந்த வளர்ச்சி திட்டங்கள் இன்னும் 2 வருஷம்.